உங்கள் எல்லாருக்குமே ஒரு புராண கதை தெரிஞ்சிருக்கும். அந்த கதை என்னன்னா, ஒரு பழத்துக்காக முருகப்பெருமானும் பிள்ளையாரும் எப்படி சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னு. அந்த கதையை இப்போ நான் சொல்ல போகிறதில்ல. ஒரு பாட்டுக்காக ரெண்டு நடிகர்கள் வேணும் வேணும் எனக்கு தான் வேணும் எனக்கு தான் வேணும்னு கேட்டுக்கிட்டாங்க. அது என்ன தகவல் அப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறதுக்கு முன்னாடி அந்த தகவல் யார் சொன்னாங்கன்னு சொல்லணும் இல்லையோ, நடிகை ஈவி சரோஜா அந்த அம்மா ரெக்கார்டிங் வந்திருந்தாங்க. அப்போ தான் இந்த தகவலை சொன்னாங்க. மதுரை வீரனுங்கிற ஒரு படத்துக்கு ஜி ராமநாத ஐயர் வந்து ஒரு டியூன் போட்டார். ஒரு நகைச்சுவை பாட்டு அது. அந்த பாட்டுக்கு டியூன் கேட்டுக்கிட்டே இருந்து உடனே MG Ramachandran முன்னாடியே வந்து என்எஸ்கே வந்துட்டார். கலைவாணர் என்எஸ்கே கலைவாணர் என்எஸ்கே அதை கேட்டு, எனக்கு தான் இந்த பாட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், நகைச்சுவை பாட்டு அப்படின்னார். அந்த நேரம் பார்த்து எம்ஜிஆர் சார் வந்துட்டார். இல்லை இல்லை இது எனக்கு தான் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கும்போது உடனே லேனா செட்டியார் என்ன சொன்னாராம், கதாநாயகனு கேட்கும்போது கதாநாயகனுக்கு கொடுத்துருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஈவி சரோஜா வந்து இந்த நிகழ்ச்சி கேட்டுட்டு என்கிட்ட சொன்னாங்க. இந்த பாட்டை கேட்டுட்டு உடனே கலைவாணர் என்எஸ்கே என்ன சொன்னார்னா, தம்பிக்கு தான் அது பொருத்தமாக தெரியுது, தம்பியே பாடட்டுமே, தம்பியே வச்சுட்டுமே அப்படின்னு சொன்னாங்க. விட்டு போனால் யாருமே கெட்டு போக மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு மெசேஜை வேற கொடுத்தாங்களாம். இந்த பாட்டை தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க, கேட்க போகிறீங்க. வாங்க மச்சான் வாங்க, வந்த வழியை பார்த்து போங்க. வாங்க மச்சான் வாங்க, வந்த வழியை பார்த்து போங்க. ஏங்கி ஏங்கி நீங்கள் ஏன் இப்படி பார்க்குறீங்க, ஏங்கி ஏங்கி நீங்கள் ஏன் இப்படி பார்க்குறீங்க. வாங்க மச்சான் சும்மா வாங்க மச்சான், வாங்க மச்சான் வாங்க, நல்ல வழியை பார்த்து போங்க.
இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும்.